வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். விருச்சக ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலனை பார்க்கலாங்க. 2025வது வருடம் முதல் மாதமான ஜனவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, அதிர்ஷ்டங்கள் என்ன மாதிரிலாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பற்றி பார்க்கலாம். அதே போல் இந்த ஜனவரி மாதம் பாருங்க, கிரக நிலைகள் மாற்றங்கள் இருக்குங்க. மாத கிரகங்கள் அது எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் அடையுது, அது என்னென்ன தேதியில் மாற்றம் அடையுது, அதனால விருச்சக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் அதிர்ஷ்டமான பலன்கள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ கோச்சார நிலையில வந்து கிரக நிலை மாற்றத்தை பார்த்துட்டு அப்புறம் விருச்சக ராசி நேயர்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்னென்ன பற்றியும் பார்க்கலாம். இப்போ விருச்சக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசிக்கு அதாவது உங்கள் ராசியிலே புதன் பகவான் இருக்காருங்க. அவர் உங்கள் ராசிக்கு 8, 11 கூடிய லாபாதிபதியும் ஆகிறாரு. அவர் ராசியில் இருப்பது அப்படிங்கிறது இது நல்ல அமைப்புங்க. குருவின் பார்வை பெற்று புதன் இருப்பது. புதன் யாருன்னா வாக்குக்கு காரகர், புத்திசாலித்தனம், துணிச்சல், தைரியம், இது எல்லாமே ஓரளவு நல்ல. ஏன்னா செவ்வாய் உடைய வீட்டில் இருக்காரு அப்படிங்கிறதுனால செவ்வாய் உங்கள் ராசிநாதன் 9ஆம் இடத்தில் பலம் பெற்றிருக்க அமைப்பு அப்படிங்கிறதுனால நீங்க பேசக்கூடிய வார்த்தை நல்லா துணிச்சலா பேசக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஏன்னா புதன் வாக்குக்கு காரகர் அப்படிங்கிறதால வாக்காதிபதியான 2ஆம் அதிபதி பார்வை பெற்று இருப்பது இது எல்லாமே பாருங்க. பேச்சால நீங்க சம்பாதிக்கிறீங்க, இப்ப டீச்சரா இருக்கீங்க அல்லது ஒருத்தர் புத்திமதி சொல்றீங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்ல அமைப்பு, யோகமான அமைப்பாகவே இந்த ஜனவரி மாதம் காட்டுது. அதை பத்தி நான் விரிவா சொல்றேன். சரிங்களா? இப்ப ஜனவரி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா புதன் பகவான் வந்து ஜனவரி 4ஆம் தேதி வரைக்கும் ஆரம்ப நாள்ல, அதாவது ஜனவரி 4ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில இருக்காரு. அதுக்கு அடுத்தது வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் பயிற்சி அடைகிறாரு. ஜனவரி 4ஆம் தேதி தனுசு ராசிக்கு வராரு புதன் பகவான். அடுத்தது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் 10ஆம் அதிபதி கர்மாதிபதி ஜீவனஸ்தானாதிபதியான சூரிய பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு. சரிங்களா? அது வந்து அவர் வந்து ஜனவரி 14ஆம் தேதி வந்து மகர ராசிக்கு பயிற்சி அடைகிறார். சரிங்களா? அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு. அவர் வருட கிரகம். சரிங்களா? அவரோட சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 7, 12 கூடியவரான சுக்கிர பகவான் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இங்க 4ஆம் இடத்தில் திக்பலம் பெற்று பலமாக இருக்கார். சரிங்களா? உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் வந்து செவ்வாய் பகவான், உங்கள் ராசிநாதன் அவரே செவ்வாய் பகவான், அவர் பலம் பெற்றிருக்கார். ஏன்னா நீச்சம் அடைந்து வக்ரம் அடைந்திருக்கார். அது பலம் அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்கள் ராசிநாதன் பாகிஸ்தானத்துல பலம் பெற்றிருக்கார். அவர் வந்து ஜனவரி மாதம் 21ஆம் தேதி வரைக்குமே 9ஆம் இடத்துல இருக்காரு. 21ஆம் தேதிக்கு மேல் பின்னோக்கி வக்ரகதியிலே 8ஆம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு போறார். சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கார். இதுவே ஜனவரி மாதம் விருச்சக ராசி நேயர்களுக்கு கோச்சார நிலையாகுங்க.
இந்த கோச்சார நிலை என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நான் புதன் பகவான் பற்றி நான் ஆரம்பிச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு வந்து புதன் பகவான் வந்து ராசியிலே இருக்கார் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும். அவர் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவே இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்துக்கு 6ஆம் இடத்தில் மறைந்துதான் இருக்காரு. குரு பார்வை பெற்றே இருக்காரு. அப்படிங்கறதுனால அஷ்டம சம்பந்தப்பட்ட தோஷங்கள் பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காதுங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது குரு பார்வை பெற்றிருப்பதால. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதியாக இருந்து பலம் பெற்று பார்க்கிறாரு. சரிங்களா? தனித்த குரு வக்கரமான பலம் அப்படிங்கிறதுனால. சரிங்களா? அவர் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்காரு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பாருங்க, அதுக்கு அடுத்ததும் பயிற்சி அடைகிறார் இல்லைங்களா? 4ஆம் தேதிக்கு மேல 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு போறார். அப்படிங்கிறதுனால புதன் பகவான் வந்து வாக்குக்கு காரகராக வர்றாரு. வாக்குஸ்தானத்திலே பலம் பெறும் அமைப்பு. அங்க வந்து 10ஆம் அதிபதியான ஜீவனஸ்தானாதிபதி, சரிங்களா, அவரோட இணைகிறாரு. புதாத்திய யோக அமைப்புல புதனோட இணைகிறாரு சூரிய பகவான். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி டீச்சரா இருக்காங்க, சொல்லி கொடுக்குற இடத்துல ஒருத்தருக்கு புத்திமதி சொல்லி கொடுக்குற இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, இந்த ஜனவரி மாதம் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பா இருக்கும். மதிப்பு மரியாதை கூடக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கும். இல்லை டீச்சருக்கு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா கோச்சார நிலை நல்லாவே இருக்கு அப்படின்னு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு இந்த மாதிரி. சரிங்களா? அடுத்தது வந்து 2ஆம் இடத்தில் 10ஆம் அதிபதியோட இணைந்திருக்காரு புதன் பகவான். அப்படிங்கிறதுனால ஜோசியம் சொல்லிட்டு இருக்காங்க அல்லது வேற அதாவது சொல்லிக் கொடுக்குற எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, எல்லாமே நல்ல அமைப்பாகவே காட்டுதுங்க. சரிங்களா? அடுத்தது சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சொந்த தொழிலா சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க, முதலீடு போட்டு போட்டு செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் லாபம் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா வந்து லாபாதிபதியோட 10ஆம் அதிபதி இணைந்து 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால கோச்சார நிலை நல்ல அமைப்பா இருக்கிறதுனால இந்த ஜனவரி மாதம் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்குங்க உங்க விருச்சக ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து வேலைக்கு போறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரியும் சரிங்க, உங்களுக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருந்தவங்க சரிங்க, அவங்களுக்கு மூலம் மதிப்பு மரியாதை கௌரவம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஏன்னா 6ஆம் இடம் வந்து உத்தியோகஸ்தானம், வேலை பார்க்குற இடம், ஸ்தானாதிபதியும் உங்கள் ராசிநாதனே செவ்வாய் பலம் பெற்றிருக்கிற அமைப்பு, இது எல்லாமே நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால இது மாதிரி நல்ல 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 பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இந்த ஜனவரி மாதம் இருக்குங்க. சரிங்களா? அதே போல் 4ஆம் இடத்தில் திக்பலம் பெற்ற சுக்கிர பகவான் இருக்கார். அவரோட 4ஆம் அதிபதியான சனி பகவான் இணைந்திருக்கார். இந்த அமைப்பு என்ன காட்டுதுன்னா சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்தில் திக்பலம் பெற்று 4ஆம் அதிபதியோட பலம் பெற்றிருக்க அமைப்பு, உங்கள் ராசியை குரு பார்ப்பது, இது எல்லாமே நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு பாருங்க சொத்து சுகம் அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இடம் வாங்கணும்னு நினைச்சாலும் முயற்சி செஞ்சால் இந்த ஜனவரி மாதம் முயற்சி பண்ணுங்க. ஒரு ரூபாய் முதலீடு போட்டு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு லாபமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஒரு சின்ன இடம் வாங்கி போடுங்க, அது வந்து பிற்காலத்தில் அதிகமாக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? அடுத்தது புத்திரபாகியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசியை குரு பார்ப்பது அப்படிங்கிறதுனால 5ஆம் அதிபதியை புத்திரஸ்தானாதிபதியை குருவாக இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது அப்படிங்கிறதுனால விருச்சக ராசி நேயர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன் நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் கிடைக்கல, எத்தனையோ கோயில் குளத்துக்கு போயிருக்கோம், பரிகாரம் பண்ணியிருக்கோம், புத்திர பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் பாருங்க புத்திர பாக்கியம் கைகூடுற அமைப்பே கோச்சார நிலை காட்டுது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் 5ஆம் இடத்து அதிபதியோ அல்லது 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமோ ஏதாவது சம்பந்தப்பட்டு தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில் கோச்சார நிலை ஒத்துழைப்போட புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது திருமணம் வயதில் உடையவர்களாக இருந்தால் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு வந்து திருமணம் கைகூடுற அமைப்பே இருக்குங்க. ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்தில் பலம் பெற்று குரு பகவான் நின்று உங்கள் ராசியை பார்ப்பது குருபலம் இருக்க அமைப்பு அப்படிங்கிறதுனால நல்ல யோகமான அமைப்பு, திருமணம் கைகூடுற அமைப்பே இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு பொண்ணோ மாப்பிள்ளையோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த அந்த எதிர்பார்ப்புக்கு நிறைஞ்ச அளவுக்கு திருமணம் கைகூடுற அமைப்பு நிச்சயம் ஆகக்கூடிய அமைப்பு இந்த ஜனவரி மாதம் விருச்சக ராசி நேயர்களுக்கு இருக்கு. சரிங்களா? அடுத்தது படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கும் பாருங்க படிப்பு நல்லா வருங்க, நல்ல புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். ஏன்னா புதன் கல்விக்கு காரகர் உங்கள் ராசியில் இருப்பது, 2ஆம் இடத்தில் இருப்பது, இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா புதன் பகவான் அடுத்தது வந்து ஜனவரி 24ஆம் தேதிக்கு மேல வந்து 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். 8ஆம் அதிபதி 8க்கு 8ஆம் இடத்துல மறைகிறாரு அப்படிங்கிறதுனால குருவின் பார்வையும் அந்த புதன் மேல விழுது அப்படிங்கிறதுனால படிப்புக்கு நல்ல ஆர்வமோட படிப்பீங்க. படிப்புக்கு ஏதாவது பணம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா படிப்புக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சரிங்களா? ஏன்னா புதன் வந்து கல்விக்கு காரகர் அப்படிங்கிறதுனால குரு பார்வை பஞ்சமாதிபதி பார்வை பெறுவது, 3ஆம் அதிபதியான சனி பகவான் 4ஆம் இடமான கல்வி ஸ்தானமா சுகஸ்தானத்தில் கல்வி ஸ்தானத்தில் இருக்காரு. இந்த அமைப்பு எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால, ஏன்னா உயர்கல்வி ஸ்தானம் அப்படின்னு எடுத்துட்டா 4, 5, 9ஆம் இடம் தான் உயர்கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நல்ல அமைப்பா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு படிப்புக்கு ஏதாவது பணம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது கவர்மெண்ட் வேலை ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அதுவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 10ஆம் அதிபதி வந்து ஆரம்ப காலத்தில் குருவின் வீடும், அடுத்தது 3ஆம் இடத்துக்கு மறைந்தாலும் குருவின் பார்வை பெற்றிருப்பது, அடுத்தது செவ்வாய் வந்து சனியை பார்ப்பது, இந்த அமைப்பெல்லாம் நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால சனி சுக்கிரனோட, சுக்கிரன் சுப கிரகம் அப்படிங்கிறதுனால அவரோட இணைந்து 10ஆம் இடத்தை பார்வை செய்வது, இது எல்லாமே கவர்மெண்ட் வேலை ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. இந்த மாதிரி கோச்சார நிலைனா நல்ல பலன்கள் காட்டுற அமைப்பே இருக்கிறதுனால உங்களுடைய ஜனனகால ஜாதகம் ஒத்துழைப்பு இருக்கும் பட்சத்தில், திசா புத்தி வந்து ஒத்துழைக்கும் பட்சத்தில் கோச்சார நிலையும் இணைந்து உங்களுக்கு நான் மேலே சொன்ன மாதிரி நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இந்த ஜனவரி மாதம் பொறுத்த வரைக்கும் பார்த்துங்க, விருச்சக ராசி நேயர்களுக்கு மிக நல்ல அமைப்பிலே கோச்சார நிலைகள் அடுத்தடுத்த பயிற்சி, அதாவது கோச்சார கிரகங்கள் வந்து மாத கிரகங்கள் பயிற்சி ஆகிறது எல்லாமே விருச்சக ராசி நேயர்களுக்கு பலமாக காட்டுதுங்க. சரிங்களா? அதே போல குடும்பத்தில் ஒற்றுமை நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? கோச்சார நிலை நல்லாவே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது 11ஆம் இடத்தில் கேது பகவான் இருந்தாலும் இங்க கேதுக்கு வீடு கொடுத்தவரான புதன் பார்வை, அதாவது கேது வந்து 11ஆம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். 11ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். ராசியும் பார்க்கிறார், 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு கேதுவையும் பார்க்கிறார். இந்த அமைப்பெல்லாம் நல்ல அமைப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு லாபத்தை இரட்டிப்பா கொடுக்கக்கூடிய அமைப்பே இருக்கிறதுங்க இந்த ஜனவரி மாதம் விருச்சக ராசி நேயர்களுக்கு. அதனாலதான் நீங்க எந்த அளவுக்கு முயற்சி எடுங்க, நிறைய முயற்சி எடுங்க. இப்ப வேலை செய்றீங்க, சொந்த தொழில் செய்றீங்கன்னா தொழிலில் அக்கறையா, அதாவது ஞாபக சக்தி அதிகமாக வச்சு நாம் அடுத்த இடத்துக்கு போகணும், முன்னேறணும். இந்த 2025வது வருடமாவது ஓரளவு உட்காரணும், நிம்மதியாக உட்காரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. நினைச்சு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க கை கூடுற அமைப்பே இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு கோச்சார நிலை ஒத்துழைக்குது. ஜனனகால ஜாதகம் ஒத்துழைப்பு ஓட கோச்சார நிலையும் ஒத்துழைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு விருச்சக ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.